Vinayagar வந்து அவங்க ஒய்ஃபோடு இருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்களா?
பாரு, நாமம் பாரு.
ஐயப்பரோட வீடு பந்தளத்து ஆவரி. கோயம்புத்தூர் எப்படி அந்த ஈஷாவோ நம்ம கேரளாவில் இந்த சிவன் டெம்பிள். ஸோ ஹாய் மக்களே, welcome back to our channel. நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்துருக்க வீடியோவில் வந்து நம்ம மலை வெடி கீழே இறங்கின வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா பார்த்தசாரதி கோயில். இருங்க நான் திருப்பி காட்டுறேன். பின்னாடி தெரியுதா? அது வரைக்கும் பார்த்தீங்களா? அதான் பார்த்தசாரதி கோயில். பார்த்தசாரதி கோயில்னா என்ன கோயில்?
ஐயப்பன் கோயில். ஐயப்பன் கோயில்.
ஏ பார்த்தசாரதி ஐயப்பன் கோயிலாடா?
ஆமா.
சரி ஓகே, ஐயப்பன் கோயில் தான். ஏன்னா எனக்கு தெரியும், பசங்களுக்கு தெரியாத கொஞ்சம் டெஸ்ட்டு வச்சு
என்றா பாக்குற துப்புறான் என்ன உன்ற மூஞ்சில வேற அடுத்து போய் பாரு, அவன் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டு இருக்கிறேடா.
என் பசங்களுக்கும் தெரியுது.
ஒரே மின்னலா இருக்காங்க இங்க ஃபுல்லா.
ஒரே இவன் தான் அப்பத்துலேருந்து மின்னல் மின்னல்னு இருக்கான் மலைக்கு கும்பிட்டதுலேருந்து. சரி இருங்க, நான் பேக் நம்ம திரும்பி காட்டுறேன். கோயில் பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது, நான் காட்டுறேன். பார்த்தீங்களா கோயில் வேற மாதிரி. கேரளாவில் முக்கால்வாசி எல்லா கோயிலுமே சூப்பராக இருக்குங்க. பார்த்தசாரதியான். எதுக்கு இந்த கோயிலுக்கு பார்த்தசாரதின்னு உங்க பேர் வந்தது? சொல்கிறா ஒன்று தான். எதுக்கு இந்த கோயிலுக்கு பார்த்தசாரதின்னு பேர் வந்தது?
தெரியலையே, ஐயப்பன் பேர் அதனால.
ஏன்னா உள்ள பார்த்தசாரதி இருக்காரு, அதனால பார்த்தசாரதின்னு வந்தது.
செம்ம காமெடிப்பா. செம்ம செம்ம.
உன்னை நோட் பண்ணுறேன்பா. சரி ஓகே மக்களே, போயிட்டு விஷஸை சொல்லிட்டு வணக்கத்தை போட்டுட்டு வரேன். உள்ளே எப்படியும் ஃபோன் பண்ண ஃபோன் அலோடாக இருக்காது. ஸோ போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நான் வரேன்.
தெரிஞ்சதுன்னா ஒரு வீடியோ.
அதனால நம்ம பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்துட்டோம், பெருமாள் கோயில்.
யார் தெரியுதா? பகவான் தான்.
இங்கே பார்த்தீங்களா
முருகரா?
பகவான் அவர் தான் மோகினி மாதிரி அவதாரம்.
பகவானா?
விநாயகர் வந்து அவங்க ஒய்ஃபோடு இருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்களா?
பாரு, நாமம் பாரு நெத்தியில.
நம்ம தமிழ்நாட்டில் தான் விநாயகர் சிங்கிள், ஆனால் இங்கெல்லாம் விநாயகர் வந்து நெற்றிக்கண் வேறு இருக்குது.
எது சாமி?
விநாயகர் ஒரு கமிட்டட் காய். ஸோ ஃபைனலாக நம்ம பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பந்தளத்துக்கு வந்திருக்கோம். நம்ம ஐயப்பரோட வீட்டுக்கு வந்திருக்கோம்.
பந்தளத்து ராஜா
இருங்க நான் பேக்காக நம்ம திரும்பி காட்டுறேன். சரிங்களா, அதுதான் ஐயப்பரோட வீடு பந்தளத்து. அவர் இங்கே தான் இருந்து வளர்ந்து காடாக மாறினது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. அங்கே போவோம். இருந்து தான் ஐயப்பருக்கு வந்து ஆபரண பெட்டியை எடுத்துகிட்டு போவாங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தான் சபரிமலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பார்த்தீங்களா, இந்த தெரு ஃபுல்லாகவே கடைங்க, நிறைய கடைங்க இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் ஒரு வீடு. ஃபைனலாக அவரோட பேலஸும் பார்த்தாச்சு. பேலஸில் என்ன இருந்தது?
தங்க நகை
அவரோட ஆபரண தங்க நகைங்க அப்படியே செட்டாக வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே, அப்படியே தத்ரூபமாக இருந்தது. ஏன்னா அவருக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கறதுக்கு அப்படியே இதுலேயுமே அலங்காரம் பண்ணியிருந்த மாதிரி தான் இருந்தது. சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்க எடுத்துகிட்டு போகிற அந்த தங்க ஆபரண பெட்டிகள்லாம், தங்க ஆபரண பெட்டிகள்லாம் இருந்தது.
ஜோதி அதிகப்போ.
எல்லாத்துலேயும் தொட்டு கும்பிட்டு சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது. நீங்களுமே சபரிமலை போகிறவங்க ஃபஸ்ட்டு ஆனால் ரூல்ஸ் படி இங்கே வந்துட்டு அப்படி தான் அப்படி போகணும்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்துட்டு போங்க.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு கிடையாது,
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதுதான். ஓகே, நெக்ஸ்ட்டு எந்த கோயில் போகணுன்னு தெரில.
எங்களுக்கு கிடையாது.
போச்சுன்னா போகும்போது நான் எடுக்கிறேன் வீடியோ.
So எல்லா ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருப்பரப்பு வந்திருக்கோம். This is unplanned but நல்லா இருக்கு. திருப்பரப்புல போய் குளிச்சாதான் வேலைக்கு ஆகும். இருங்க நான் திருப்பி காட்டுறேன் பாருங்களேன். பாம் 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 பாம். இங்கே வெயில் பயங்கரமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு இங்கே குளிச்சோம் இங்கே வேற மாதிரி. இருங்க மக்களே, நான் கிட்ட போயிட்டு எடுக்கிறேன். ஆ? நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு நாகர்கோவில் தானே நம்ம நேட்டிவ். அதனால் ஊருக்கு வந்தால் எப்பயாவது அப்படியே ஃபேமிலியோட இங்கே வந்து குளிச்சுட்டு போவோம். இப்போ வந்து நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு சபரிமலைக்கு போயிட்டு அப்படியே பக்தர் கூட அப்படியே வந்திருக்கோம். சூப்பராக அது எக்ஸைட்டிங். ஆனாலும் வெயில் சரியான வெயிலுங்க. கேரளாலேருந்து இங்கே வேனில் வந்தோம், செம்ம வெயில். இப்போ இந்த வெயிலுக்கு நம்ம இப்போ இங்கே குளிச்சோம் இங்கே வேற லெவலில் இருக்கும்.
ஸ்விம்மிங் பூல் இருக்கா? ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
இந்த 80s kids, இந்த 80s kids தொல்லை தாங்க முடியலையே. வீடியோ எடுக்கலாம், போட்டோ நல்லா நல்லா இருக்கு. அத்துருமா டேய், நல்லா அருவியில குடிச்சு முடிச்சாச்சு. இனி அதுக்கப்புறம் அடுத்தது வந்து நம்ம எங்க போறோம்? ஒரு சிவன் கோயிலுக்கு போறோம். ஸோ அங்கே சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் எல்லா கோயிலும் ட்ராவல் பண்ணுங்கள். குளிக்க முடியலன்னா பரவாயில்ல, நான் குளிக்கிறத பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. வந்து ஒரு சிவன் டெம்பிள் வந்து ஒன்று ஃபேமஸாக இருக்கும். அந்த சிவன் டெம்பிளுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஸ்டாச்சு தெரியுதா உங்களுக்கு? இருங்க, நான் இன்னும் கிட்ட போய் நான் காட்டுறேன்.
ஸோ ஃபைனலாக இந்த ஸ்டாச்சுவை பார்த்துட்டோம் நம்ம.
பக்கத்துலேயே பீச்சு.
வேற லெவலில் இருக்குது. பின்னாடியே கடல் இருக்குது. கோயம்புத்தூர் எப்படி அந்த ஈஷாவோ, நம்ம கேரளாவில் இந்த சிவன் டெம்பிள். சிவாய். எவ்வளோ பேர்
இன்னும் நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்கு சாமி. நரம்பு அந்த நகைலாம் கூட பாருங்க, நரம்பு நம்ம உட்காந்தா எப்படி சதை இந்த சைடு ஒரு சைடு புரியுது அந்த கால் சூப்பராக மனசு அது அழகாக இருக்கு.
அந்த மசில்ஸு எல்லாமே அப்படியே தெரியுது. சூப்பராக இருக்குது.
சரி சாமி, கிளம்பலாமா?
அப்படியே சிலைக்கு பின்னாடி அப்படியே பீச் இருக்கு. தெரியுதா உங்களுக்கு அந்த சவுண்டு? இருட்டில் தெரிஞ்சிருக்காது. அப்படியே பின்னாடி பீச்சு வேற லெவலில் இருக்குது. காலையில் வந்தீங்கன்னா லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இங்கே அப்படியே சிவன் கோயில், விநாயகர், அப்புறம் முருகர். ஸோ ஃபைனலாக வந்து ரூமுக்கு வந்து ரூமில் வந்து பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது. ஹோட்டல் போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி ரூமுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு முன்னாடி அடுத்த நாளைக்கு வந்து ஒரு பத்மநாபன் கோயில் இருக்குங்க கேரளாவில் ஃபேமஸ். அந்த பத்மநாபன் கோயில் போயிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம சென்னை கிளம்ப வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting me. So love you all. Bye.